தமிழுக்கு பெருமை திருக்குறளடா, அதை தினமும் படிப்பது கடமையடா. தமிழுக்கு பெருமை திருக்குறளடா, அதை தினமும் படிப்பது கடமையடா. உள்ளத்தில் குறளை பதித்துவிடு, அது காட்டும் வழியில் நடந்துவிடு. தமிழுக்கு பெருமை திருக்குறளடா, அதை தினமும் படிப்பது கடமையடா. கல்வியை கற்பது எதற்காக? அது அறிவை வளர்க்கணும் அதற்காக. கல்வியை கற்பது எதற்காக? அது அறிவை வளர்க்கணும் அதற்காக. குறளை படிப்பது எதற்காக? குறளை படிப்பது எதற்காக? அதில் எல்லாமே இருக்குது நமக்காக. தமிழுக்கு பெருமை திருக்குறளடா, அதை தினமும் படிப்பது கடமையடா. நூலில் சிறந்தது எது கூறு? அதில் குறள் போல் எதுவும் கிடையாது. நூலில் சிறந்தது எது கூறு? அதில் குறள் போல் எதுவும் கிடையாது. உன்னை உயர்த்திடும் அது பாரு, உன்னை உயர்த்திடும் அது பாரு. அதை படித்திடு தினம் நீ மகிழ்வோடு. தமிழுக்கு பெருமை திருக்குறளடா, அதை தினமும் படிப்பது கடமையடா. உள்ளத்தில் குறளை பதித்துவிடு, அது காட்டும் வழியில் நடந்துவிடு. தமிழுக்கு பெருமை திருக்குறளடா, அதை தினமும் படிப்பது கடமையடா.